அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் ஒரு அறையில் தனியாக அமர்ந்திருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். உங்களை யாரும் பார்க்கவில்லை. உங்கள் அருகில் யாரும் இல்லை. அந்த தனிமை உணர்வு ஒரு சிறு தவறு செய்யலாமா அல்லது ஒரு கெட்ட சிந்தனையை நினைக்கலாமா என்று உங்கள் மனதை தூண்டலாம். ஆனால் அந்த நேரத்தில் ஒரு குரல் உங்கள் உள்ளே கேட்கிறது. உன்னை கவனிக்கும் ஒருவன் இருக்கிறான். அது கண்காணிக்கும் ஒரு கேமரா அல்ல. அது தண்டிக்க காத்திருக்கும் ஒரு அதிகாரி அல்ல. அது நம்மை பாதுகாக்க, வழிநடத்த, ஒரு தாய் தன் குழந்தையை கவனிப்பது போல பேரன்போடு நம் ஒவ்வொரு செயலையும் நினைப்பையும் அருகிலிருந்து உணர்ந்து பார்க்கும் ஒருவன். அவனுடைய திருநாமம்தான் அர் ரகீப். அர் ரகீப் என்பது அல்லாஹ்வின் தொன்னூற்று ஒன்பது அழகிய திருப்பெயர்களில் ஒன்றாகும். இதன் ஆழமான தமிழ் அர்த்தம் எப்போதும் கவனிப்பவன், எந்த ஒரு வினாடியும் மறவாமல் அனைத்தையும் கண்காணிப்பவன், காப்பவன், பராமரிப்பவன், தன் படைப்புகளை மிகுந்த அக்கறையுடன் பாதுகாப்பவன். சாட்சி, நம் செயல்களுக்கு உள்ளே வெளியே உள்ள உண்மையை அறிந்த சாட்சி. அர் ரகீப் என்ற சொல் மனிதர்களின் கண்காணிப்பு போல் அல்லாமல் பாதுகாப்பு, பராமரிப்பு, முழுமையான ஞானம் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு சிறந்த கண்காணிப்பை குறிக்கிறது. நாம் பேசும் வார்த்தைகளை, நாம் செய்யும் செயல்களை உலகம் பார்க்கிறது. ஆனால் நம் மனதுக்குள் ஓடும் எண்ணங்களை, யாருக்கும் தெரியாமல் நாம் பூட்டி வைத்திருக்கும் இரகசிய ஆசைகளை, வெளியில் காட்டாத நம்முடைய பயங்களை யாருக்குத் தெரியும்? அர் ரகீப் மட்டுமே அறிந்தவன். நாம் மற்ற மனிதர்களிடமிருந்து எதை மறைக்க முயன்றாலும் அவன் அதையும் தாண்டி நம் இதயத்தின் மிக ஆழத்தில் இருப்பவற்றை கவனிக்கிறான். இந்த உணர்வு நமக்கு என்ன கொடுக்கிறது? நாம் ஒருபோதும் தனியாக இல்லை என்ற நிம்மதியையும், கெட்ட எண்ணங்களை உடனே விலக்க வேண்டும் என்று நம்மை உணர வைக்கும். அர் ரகீப் என்பவன் ஒரு காவலன் போல நம்மை பார்க்கிறான். அவன் நம்மை தண்டிப்பதற்காக கண்காணிப்பதில்லை. மாறாக நம்முடைய எண்ணம் தவறான வழியில் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக ஓர் அன்பான வழிகாட்டி போல பார்க்கிறான். ஒரு தாய் தன் குழந்தை விளையாடும்போது அது கீழே விழுந்துவிடாமல் பார்த்துக் கொள்வதைப் போல இறைவன் நம் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் நமக்கு தெரியாத ஆபத்துகளிலிருந்தும் வழிகேடுகளிலிருந்தும் நம்மை காக்கிறான். நீங்கள் தொலைதூர பயணத்தில் இருந்தாலும், இருண்ட அறையில் இருந்தாலும், ஒரு பாலைவனத்தில் தனித்து விடப்பட்டாலும் ஆர் ரகீப் உங்களை பார்க்கிறான். நாம் இருக்கும் இடம், நேரம், சூழல் எதுவுமே அவனது பார்வையிலிருந்து மறைக்க முடியாது. இந்த உண்மை நமக்கு மிகப்பெரிய ஆறுதலையும் பாதுகாப்பையும் தருகிறது. எந்த மனிதனும் நமக்கு உதவ முடியாத போது, எந்த மனிதனும் நம்மை கவனிக்காத போது, நம் அருகிலிருந்து நம்மை பராமரிப்பவன் அவன் மட்டுமே. அவனுடைய பார்வைதான் நமக்கு கிடைத்திருக்கும் மிக உன்னதமான பாதுகாப்பு அரண். அர் ரகீப் என்ற திருப்பெயரின் ஞானத்தை புரிந்து கொள்பவன் தனது வாழ்க்கையை ஒருபோதும் அலட்சியமாக வாழமாட்டான். ஏனெனில் அவன் ஒவ்வொரு வினாடியும் இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற விழிப்புணர்வுடன் இருப்பான். இதுவே முராகபா எனப்படும் இறை உணர்வு. இந்த உணர்வு ஒருவனை நேர்மையுடனும் பொறுப்புடனும் அச்சமின்றியும் வாழத் தூண்டுகிறது. அன்பானவர்களே, உங்கள் வாழ்வில் சோதனைகள் வரும்போது நான் அனாதை போல் இருக்கிறேனே என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். நீங்கள் தவறு செய்யத் துணியும் போது யாரும் என்னை பார்க்கவில்லை என்று எண்ணாதீர்கள்.
அர் ரகீப், அவனது பேரன்பு நிறைந்த கண் உங்கள் மீது எப்போதும் இருக்கிறது. அந்த கண்காணிப்பு வெறும் குற்றம் கண்டுபிடிக்கும் பார்வை அல்ல. அது மன்னிப்பை கொடுக்க, உங்களை சரி செய்ய, உங்களை காப்பாற்ற எப்போதும் காத்திருக்கும் ஒரு சக்தி. அந்த பார்வையின் நிழலில் நாம் அனைவரும் நிம்மதியுடனும் நேர்மையுடனும் வாழ்வோம் என்று உறுதி கொள்வோம். அர் ரகீப், உன் பேரன்பு கண்ணிலிருந்து எங்களை ஒருபோதும் விலக்கிவிடாதே.